அவங்க மாமன் செல்லு நம்பர் தான் இருக்குது, தரேன்.
ஆ கொடுங்க, அது கொடுங்க.
ம் தொண்ணூற்றி ஆறுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு
தொண்ணூற்றி ஆறு ஐ ஐம்பத்தொம்போது
தொண்ணூத்தாறு ஐம்பத்தொம்போது.
ஐம்பத்தி ஒம்பது போட்டிங்களா?
ஆ தொண்ணூத்தாறு ஐம்பத்தொம்போது
எழுபத்தி அஞ்சு
எழுபத்தஞ்சு
தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தெட்டு.
தொண்ணூத்தேழு நாற்பத்தி எட்டு. அவர் பேர் என்ன?
வெங்கட்ராமன்.
அவருக்கு யாருங்கண்ணா?
ஆ
அவர் யார்?
அவர் வந்து விஜியோட மாமன்.
ஓ, விஜயோட மாமாவா?
அக்கா வீட்டுக்கார். ஆ அக்கா வீட்டுக்காரர். இதுக்கு மேலே நான் கொடுக்கல நம்பர் எதுவுமே.
ம்.
இதுக்கு மேலே நான் கொடுக்கலங்கண்ணா. இல்லை, இதுக்கு மேலே வந்து நம்ம கொடுக்கல நம்பர் எதுவும் கொடுக்கலங்கண்ணா.
அவனை செருப்புல அடிங்க.
ஆ அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இது வந்து நம்ம நல்லதுன்னு நினச்சி போனால் நமக்கு நேரமே சரியில்லை, டைம் சரியில்லை.
நீங்க உஷார்.
எல்லாம் சொன்னோமா அப்புறம் அவளே பா ரொம்ப மனசு ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறா.
பாவம் விஜி நல்லா
சரி இருங்க இருங்க, நானே மிரட்டி விடுறேன்.
ஆ, நீங்க கோச்சுக்காதீங்க.
ம் ம்
ஒன்னா நம்பர் பச்சை தெவிடியா பையன். அவங்க அம்மா யாருன்னு
தேவடியா புள்ளேன்னு அர்த்தம்.
ம் ம்
அவன் பயந்தாங்குழி. ஒன்னு ஜி, ஒரு பொண்ணு கிட்ட ஒரு வேளை காசை வாங்கி சோற தின்றவன் ஒரு ஆம்பளையா?
ம். அது இப்படி பண்ணுது, நம்ம என்ன பண்றது?
அப்புறம் என்ன பண்றது சொல்லுங்க.
ம்.
இதுக்கு பேர் தான் தலைவர் அதிரடி.